அனைவருக்கும் வணக்கம். mithuna ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 21/1/2025 தேதி முதல் 27/1/2025 தேதிக்குள் உங்களிடம் நாடகமாடியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய அடுத்த 7 நாட்கள் நிச்சயம் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில mithuna ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதன் பகவானும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக mithuna ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் இன்னொரு திருகோணமாகிய 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய சிறப்பு என்றுதான் சொல்ல வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் மனதில் உற்சாகமும் சந்தோஷமும் இருக்குங்க. பேச்சில் இனிமை அதிகரிக்குங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையிருக்குது. இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல் நினைத்ததை இந்த வாரத்தில் நிச்சயம் நீங்கள் செய்து முடிக்க இருக்கீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைப்பு இந்த வாரம் உண்டுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு, அதாவது mithuna ராசினியர்களுக்கு இந்த வாரம் பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. பிள்ளைகளுடைய வழியில் மகிழ்ச்சி உண்டு. அதே போல் சொந்த கட்டிடத்தில் சிலர் தொழிலை மாற்றுவார்கள். முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் mithuna ராசினியர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் நிலையில சுக்கிரனும் அனுகூலமாக அமைந்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம புதனும் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறார். அதன் பிறகு வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிடக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த வாரம் அமையிருக்குது. அதே போல் இந்த வாரம் முடியும் வரை சுக்கிரன் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால் இந்த வாரத்தில் வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. எந்த செலவையும் தவிர்க்க முடியாது. குடும்ப பிரச்சனைகள் மன அமைதியை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் வலம் வருமுடைய கேதுவினுடைய நிலையினால நெருங்கிய உறவினர்கள் ஒற்றுமை குறையும். கணவன் மனைவிடையே பரஸ்பர அன்பு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியான 8ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அதிக உஷ்ணத்தால் அடிக்கடி சோர்வும் சரும சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய கடைசியில் கடன் ஒன்றை நீங்கள் ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் ஆரம்ப காலத்திலிருந்தே சிக்கனமாக செலவழிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம திருமண முயற்சிகள்ல ஏமாற்றம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள ராகுவுடன் சுக்கிரன் சேருவதால எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்துள்ள தருணத்தில் உத்தியோகஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டுள்ளதால் இடமாற்றமும் அதே போல் சிறிய அளவில் சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் இடமாற்றம் மனதிற்கு திருப்தியை அளிக்காது. ஏற்றுக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விருப்பத்திற்கு மாறான இடத்தில் பணிக்கு சேர வேண்டிய ஒரு நிலையும் ஏற்பட இருக்குதுங்க. இதன் காரணமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதேபோல் தற்காலிக பணியாளர்கள் பணியில் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி பீடம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்து நிற்பதால் சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகளை முறியடித்து நீங்கள் லாபம் காண இருக்கீங்க. அதே போல் உற்பத்தி அளவோடு நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறார். குருவும் விரயஸ்தானத்தில் அமர்ந்துள்ளாருங்க. உற்பத்தியை அளவோடு அதிகரித்து கொள்ளலாங்க. இருந்தாலும் கடனுக்கு சரக்குகளை அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. அதே போல கிரக நிலைகளின்படி முன்பணம் பெற்று கொண்ட பிறகே சரக்குகளை அனுப்புவது நல்லது. புதிய முதலீடுகளை தற்போது நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் அனைத்தும் ஓரளவே சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. இதனால் வருமானம் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக இருக்குங்க. அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பது அவசியம். இல்லை அப்படின்னா புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுங்க. குறிப்பா மிதுன ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் ஆதரவாக இல்லை அப்படின்னா இந்த வாரத்தினுடைய கடைசியில சோதனையாக அமையுங்க. வாய்ப்புகள் குறையும். குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகளில் வரவேற்பு இருக்காதுங்க. கதை, வசனம், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோரை அதிஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதேபோல் mithuna ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த வாரத்தில் அனுகூலமாக இருக்கிறார். அதன் பிறகு கட்சியின் பூசல்களில் உங்களுடைய பெயர் அடிபடுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. mithuna ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நற்குணங்கள் மிகுந்த நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களை முன்வந்து உதவி செய்வாங்க. போட்டிகள், விளையாட்டுகள் ஆகியவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு ஆதரவாக சம்பந்தப்பட்ட கிரகங்கள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல் விவசாயத்துறையினருக்கு நல்ல ஒரு உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு குறைவு இருக்காது. அஷ்டம ராசியில் சூரியன், தனஸ்தானத்தில் வக்ரகதியில் ஏதாவது ரூபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படுங்க. அதே போல் கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் செலவுகள் அதிகரிக்குங்க. அவற்றில் சிலவற்றை விற்றுவிட வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல mithuna ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் விரயத்தில் சஞ்சரிப்பதால் அவரால் அதிக நன்மைகளை உங்களால் இந்த வாரத்தில் எதிர்பார்க்க முடியாது. mithuna ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு தசகம் ஸ்ரீமத் நாராயணியம் படித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.